தர்மபுரி மாவட்டம் சித்தேரி மலைப்பகுதியில் மண் சரிவு காரணமாக நோயாளியை ஐந்து கிலோமீட்டர் தூரம் கிராம மக்கள் கட்டிலில் தூக்கி சென்று சிகிச்சைக்காக சேர்த்தனர். பாப்பிரெட்டிப்பட்டி அருகே சித்தேரி மலைப்பகுதியில் அறுபத்தி மூன்று கிராமங்கள் இருக்கின்றன. அண்மையில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக பெய்த கனமழையால் தோல் தூக்கி பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டு நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நூறு மணல் மூட்டைகளை அடுக்கி சாலை சீரமைக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று முன்தினம் சித்தேரி மலைப்பகுதியில் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. இதனால் தோல் தூக்கி அருகே மீண்டும் மண் சரிவு ஏற்பட்டதோடு பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஐம்பத்தைந்து கிராமங்களுக்கு செல்லும் சாலை துண்டிக்கப்பட்டு கனரக வாகனங்கள் பேருந்துகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அழகூர் கிராமத்தை சேர்ந்த எழுபத்தைந்து வயதாகும் நல்லம்மாளுக்கு காலில் அடிபட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. தொடர் மழையால் சாலையில் முழங்கால் அளவுக்கு சேரும் சகதியுமாக உள்ள சூழ்நிலையில் நல்லம்மாளை அவரது உறவினர்கள் கட்டிலில் வைத்து தூக்கிக் கொண்டு சித்தேரி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சேர்த்தனர். உடனடியாக இந்த சாலையை சீரமைக்க வேண்டும் என்றும் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கூடுதலாக மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களை நியமித்து ஆம்புலன்ஸ் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் மலை கிராம மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.